அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் மிக முக்கியமான பலவித அப்டேட்டை நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா TNPSC மூலமாக 1850 அசிஸ்டன்ட் போஸ்ட்டை வந்து ஃபில்லப் பண்ண போகிறாங்க. எந்த டிபார்ட்மெண்ட் அப்படின்னா நம்மளுடைய இபி டிபார்ட்மெண்ட்டில். அதுக்காக வந்து அவங்க அப்ரூவல் பண்ணிட்டாங்க. அநேகமாக அடுத்த கால்ஃபர் வந்து TNPSCயில் இபி போஸ்ட் வெளிவர வாய்ப்பு இருக்குது. இப்போ PWD, highways, water source department, அப்புறம் வந்து இந்த மாதிரி சிப்காட்டு, இந்த மாதிரி பல்வேறு விதமான டிபார்ட்மெண்ட்டில் ஏஇ போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து TNPSCயில் அப்ளை பண்ணி இந்த எக்ஸாம் வரப்போகுது, உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நம்மளுடைய மெட்ரோவில் நம்மளுடைய TNMA டிபார்ட்மெண்ட்டில் பல்வேறு ஏஇ போஸ்ட்டுக்கான அறிவிப்பு வெளியாகி எக்ஸாம் முடிஞ்சு இப்போ அதுக்கு அப்பாயின்மெண்ட் தர போகிறாங்க, அது உங்களுக்கு தெரியும். அப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இபியில் தான் ரொம்ப நாளாக வந்து போஸ்டிங் போடாமையே பெண்டிங்காகவே இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா இபி வந்து அவங்களே எக்ஸாம் வைக்க போகிறாங்களா இல்லை TNPSC மூலமாக எக்ஸாம் வைக்க போகிறாங்களா அப்படின்னு தெரியாமல் இருந்துச்சு. MEWS வந்து எப்படி அவங்களே எக்ஸாம் வச்சாங்களோ அதே மாதிரி இபிலேயும் அவங்களே எக்ஸாம் வச்சு அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக போஸ்டிங் போட போகிறாங்களா அப்படின்னு தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா TNPSC மூலமாகவே போஸ்டிங்கை ஃபில்லப் பண்ண அவங்க அப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த water board, EB, transport department இந்த மாதிரி நம்மளுடைய கவர்மெண்ட்டுக்கு வருவாய் தரக்கூடிய இந்த வாரியங்கள், கழகங்கள் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முதல்லாம் அவங்கவுங்களே எக்ஸாம் வச்சு போஸ்டிங் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்மளுடைய மதிப்புக்குரிய அமைச்சர் சார் என்ன பண்ணாங்கன்னா அவங்க வந்து எல்லா போஸ்ட்டுமே TNPSCலாம் ஃபில்லப் பண்ணணும்னு அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணார். உங்கள் அனைவருக்குமே தெரியும் நம்மளுடைய PTR sir. அப்புறம் என்ன ஆயிடுச்சு, அதான் அது சொன்னாங்க. அப்புறம் TNPSCயில் போஸ்டிங் போடுற டைம் ஆகும் தான் இந்த நம்மளுடைய TNMEWS என்ன பண்ணாங்கன்னா அவங்களே எக்ஸாம் கால்ஃபர் பண்ணாங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி இவங்களும் அவங்களே எக்ஸாம் வைப்பாங்களான்னு பார்த்து எல்லோரும் இது பார்த்தாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, TNPSCயிலே போஸ்டிங் போட அப்ரூவல் பண்ணிட்டாங்க. அது மட்டும் பார்த்திங்கன்னா TNPSC மூலமாக 400 AE post, அப்புறம் 1850 ஃபீல்டு அசிஸ்டன்ட் போஸ்ட்டை தேர்வு செய்ய நம்மளுடைய EB என்ன பண்ணிருக்காங்க, ஓகே பண்ணிட்டாங்க. நம்மளுடைய மின் வாரியத்தில் AE post, field assistant post, gangman post, lineman post போன்ற பல்வேறு போஸ்டிங் வந்து காலியாகவே இருக்குது. அதை ஃபில்லப் பண்ணணும்னு சொல்லி பல்வேறு சங்கம் வந்து என்ன பண்ணுறாங்க, போராடுறாங்க. ஆனால் மின் வாரிய EBயில் உள்ளவங்க வாரியத்தின் மூலமாக தான் என்ன பண்ணாங்க, இதுவரையும் போஸ்டிங் போட்டே இருந்தாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா 2023 முதல் முறையாக TNPSCயில் என்ன பண்ணாங்க, தேர்வு செய்யப்பட்டாங்க. இப்போ 2023க்கு 3லேருந்து AE post உள்ள சில போஸ்ட்டு மட்டும்தான் TNPSCயில் என்ன பண்ணாங்க, தேர்வு பண்ணாங்க. ஓகேங்களா? அப்போ கடந்த ஆண்டு நடைபெற்ற தேர்வில் 258 ஏஇ போஸ்ட்டு ஃபில்லப் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 400 ஏஇ போஸ்ட்டும் 1850 ஃபீல்டு அசிஸ்டன்ட் போஸ்ட்டும் தேர்வு செய்ய போகிறாங்க. அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா TNPSCயில் ஃபில்லப் பண்ண இபி என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ஒப்புதல் வாங்கிட்டாங்க. இப்போ இந்த போஸ்ட்டு வந்து combined technical services examination நான் இன்டர்வியூவில் வரும் ஏஇ போஸ்ட்டு. இந்த ஃபீல்டு அசிஸ்டன்ட் போஸ்ட் எதில் வரும் அப்படின்னா combined technical service examination diploma and IT லெவலில் வரும். ஏன்னா இந்த போஸ்ட்னால் field assistant post. So field assistant போஸ்ட்டோ, gangman போஸ்ட்டோ, lineman post, இந்த போஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சிடிஎஸ்சியில் டிப்ளமோ அண்ட் ஐடி லெவலில் வரும். ஏஇ போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சிடிஎஸ்சியில் நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் வரும். அதனால் இது வந்து இபிங்கிறதுனால அதிகமாக ட்ரிபிள் இக்கும் மெக்கானிக்கலுக்கும் அதிகமான வேக்கண்ட் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ட்ரிபிள் இ முடித்தவங்க, மெக்கானிக் முடித்தவங்க தயவுசெய்து எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருங்க. ஏன்னா சிவிலுக்கு தான் அதிகமாக வருது, ட்ரிபிள் இக்கு மெக்கானிக் வரவே இல்லைன்னு சொல்லி கமெண்டில் கேட்டே இருந்தீங்க. ஸோ உங்களுக்காக பார்த்தீங்கன்னா அடுத்த கால்ஃபரு ஒரு 400 வேக்கன்சிங்கும் போது இன்னும் ஆடாக வாய்ப்பு இருக்குது. அப்போ 400 ஏஇ போஸ்ட்னால் அதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் இக்கு தான் இருக்கும், அப்புறம் மெக்கானிக்கல் இருக்கும், அப்புறம் சிவிலுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் முக்கியத்துவம் ஃபஸ்ட்டு வந்து 400 வேக்கண்ட்னா அதில் முக்கால்வாசி ட்ரிபிள் இக்கு, அப்புறம் கொஞ்சம் மெக்கானிக்கலுக்கு, அப்புறம் சிவிலுக்கு இருக்கும். ஸோ பிஇ முடித்த நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் தயவுசெய்து இப்போ இருந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருங்க. அடுத்த கால்ஃபர் வந்தோடனே நீங்கள் அதுக்குள்ள கிளியர் பண்ணுற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அடுத்து எந்த அப்டேட்னாலும் நம்ம உடனே அப்லோட் பண்ணுவோம். Thank you. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அஃபீஷியல் நியூஸு. இது நம்ம இன்றைக்கி பேப்பரில் வெளியான நியூஸ் தான். ஓகேங்களா? நம்ம வந்து பொய்ஸில் போகிறது கிடையாது. இன்றைக்கி தி இந்து பேப்பரில் வெளியான ஒரு நியூஸ் தான். நீங்கள் வேணும்னா போய் செக் பண்ணிக்கலாம். நம்ம ப்ரீவியஸாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம் பேப்பர் கட்டிங்கில். அப்போ அந்த வீடியோ பார்த்துட்டு ஒருத்தர் கால் பண்ணார், சார் நீங்கள் எந்த பேப்பர்னு சொல்லிடுங்க, எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னாரு. நம்ம அதை தான் சொல்கிறோம். ஸோ the Hindu Tamil பேப்பரில் இன்றைக்கி வெளியான பதிப்பில் இந்த நியூஸ் வெளியாக இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. Thank you.